சித்தா படபாணியில் அரங்கேறிய சம்பவம், பொறி வைத்து பிடித்த போலீஸ், பெற்றோர்களே உஷார். சித்தா படபாணியில் சாக்லேட் தந்து சிறுமிகளை சின்னாபின்னமாக்கும் சம்பவம் அரங்கேறியுள்ளது. சென்னை திருவான்மியூரில் சாக்லேட் வாங்கி தருவதாக கூறி அழைத்துச் சென்று 3 சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ள சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை திருவான்மியூர் பகுதியில் வசித்து வரும் 7 வயது சிறுமி நாள்தோறும் வீட்டின் வெளியே தனது சக நண்பர்களுடன் விளையாடி வந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவத்தன்று தனது சக தோழிகளுடன் வீட்டின் வெளியே விளையாடிக் கொண்டிருந்த சிறுமியை 9 வயதுடைய சிறுவன் தன்னுடன் விளையாட வருமாறு அழைத்துள்ளார். அதற்கு சம்மதித்து அந்த சிறுமியும் உடன் செல்லவே அந்த சிறுவன் அருகிலிருந்த ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் மொட்டை மாடிக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த மர்ம நபர் சாக்லேட் தருவதாக கூறி அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். பின்னர் உடல் வலியுடன் அழுது கொண்டே வீடு திரும்பிய சிறுமியிடம் பெற்றோர் காரணம் கேட்க ஏதும் கூறாமல் தொடர்ந்து அழுது கொண்டே இருக்க பெற்றோரும் இதனை கண்டுகொள்ளாமல் விட்டுள்ளனர். மறுநாள் காலை பள்ளி சென்ற சிறுமி தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து அவரது ஆசிரியரிடம் தெரியப்படுத்தியிருக்கிறார். அதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ஆசிரியர் இது குறித்து குழந்தைகள் நல பாதுகாப்பு அமைப்பிற்கு தகவல் அளிக்க விரைந்து வந்த அதிகாரிகள் சிறுமியிடம் நடந்தவற்றை விசாரித்து பின்னர் பெற்றோருக்கு தகவல் அளித்தனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் நீலாங்கரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. அதன்படி 30 வயது மதிக்கத்தக்க மர்ம நபர் பல மாதங்களாக சிறுமிகளுக்கு ஆசை வார்த்தைகளை கூறி ஏமாற்றி 7 வயது முதல் 10 வயது வரை உள்ள 3 சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து சிறுமிகளை அழைத்துச் சென்ற 9 வயது சிறுவன் மற்றும் அவனது தாயிடமும் போலீசார் விசாரணையில் இறங்கியுள்ளனர். மேலும் தலைமறைவாக இருந்த குற்றவாளி மீது போக்சோ உள்ளிட்ட பல பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவனை பிடிக்க 3 தனிப்படைகள் அமைத்து தேடுதல் வேட்டையில் இறங்கினர். ஆசை வார்த்தைகளை கூறிய நபரால் அரும்பு சிறுமிகள் பல மாதங்களாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ள சம்பவம் திருவான்மியூர் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் இது போன்ற மனிதத்தன்மை சிறிதும் இன்றி பச்சிளம் குழந்தைகளை தனது ஆசைக்கு இரையாக்க நினைக்கும் கொடூரன்களும் சமூகத்தில் உலவுவது பெற்றோர் மற்றும் பொதுமக்களை கலக்கமடைய செய்துள்ளது. இதனிடையே 3 சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்த புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியைச் சேர்ந்த யோவான் என்பவனை போலீசார் கைது செய்துள்ளனர். உறவினர் வீட்டில் தங்கி தீபாவளி பண்டிகைக்கு முன்பில் இருந்தே இதுபோன்ற கொடூர செயல்களில் அவர் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட யோவானிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.